வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் V M Farm Muniyappan Dindigul. நண்பர்களே, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய வீடியோ பதிவு வந்துட்டு ஒரு மூணு பேசிக்கான மெடிசின்ஸை பற்றின ஒரு வீடியோ தான் வந்துட்டு இந்த வீடியோவில் இப்போ நான் சொல்ல போகிற இன்ஃபர்மேஷன். அதில் பார்த்தீங்கன்னாக்கா வந்துட்டு ஃபஸ்ட்டு ஒன் வந்துட்டு ஆக்சிடெட்ராசைக்ளின்றதில் டானிக்கு. இது வந்துட்டு கம்பெனி பார்த்திங்கன்னா கேஎல்சி ஃபோர்ட்லேருந்து கொடுக்குறாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா வந்துட்டு என்ஃப்ளாக்ஸு. என்ஃப்ளாக்ஸுன்றது வந்துட்டு என்ட்ரோஃப்ளாக்சின் டென் பர்சன்டேஜ் ஓரல் சொல்யூஷன் சொல்லி போட்டிருப்பாங்க. அடுத்து பார்த்திங்கனாக்கா வந்துட்டு லீ ஃபிஃப்டி டூவில் வந்துட்டு லிவர் டானிக், சரிங்களா? ஸோ இந்த மூணு மெடிசின் பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த இதில் வந்துட்டு நல்லா பார்த்துக்குங்க, பாஸ் பண்ணி கூட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க தேவைன்னா. அடுத்த விஷயம் பார்த்திங்கனாக்கும் இந்த மூணு மெடிசின் வந்து என்ன பர்பஸ்க்காக நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்றது தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். இப்போ இதில் வந்துட்டு அந்த ஆக்சிடெட்ராசைக்ளின்னு சொன்னேன் பார்த்தீங்களா, ஃபஸ்ட் ஒன், அது பார்த்திங்கனாக்கா வந்துட்டு வெள்ளைக்கழிச்சல் நோய். அடுத்து அடுத்த விஷயம் பார்த்திங்கனாக்கும் காய்ச்சல், ரெக்கை தொங்க போட்டு குறுகி நிற்கிறது, இந்த மாதிரி வந்துட்டு செமிக்காமல் இருக்கிறது, இந்த மாதிரி வந்துட்டு ஒரு ஜென்ரல் ஆன்டிபயாட்டிக்னு சொல்லலாம். நூறு சதவீதம் ஓவரால் நமக்கு வந்துட்டு பாடியோட சிஸ்டத்தை வந்துட்டு நமக்கு வந்துட்டு நல்ல ஒரு ஒர்க்கிங் கண்டிஷனில் வைக்கிறதுக்கான ஒரு பேசிக்கான மெடிசின்னு சொல்கிறது தான் வந்துட்டு அந்த ஆக்சிடெட்ராசைக்ளின் டானிக் அப்படிங்கிற கேஎல்சி ஃபோர்ட் கம்பெனியில் இருக்கக்கூடியது. அடுத்து பார்த்திங்கனாக்கா வந்துட்டு என்ஃப்ளாக்ஸு. இந்த என்ஃப்ளாக்ஸ் பார்த்திங்கன்னா வந்துட்டு நூறு சதவீதம் வந்துட்டு நம்ம சளிக்காக வந்துட்டு நம்ம யூஸ் பண்ணலாம். அடுத்து வந்துட்டு சுறுசுறுப்பாக இருக்கும். அந்த மாதிரி வந்துட்டு என்ஃப்ளாக்ஸ் வந்துட்டு பார்த்திங்கனாக்கா சளி தொந்தரவுகளை நீக்கி வந்துட்டு அந்த கோழியை வந்து டல்னஸ்லேருந்து வந்துட்டு ரெக்டிஃபை பண்ணும். அடுத்து பார்த்திங்கன்னா வந்துட்டு நமக்கு வந்து லிவர் டானிக். அந்த லிவர் டானிக் பார்த்திங்கனாக்கா டைஜஷன் ப்ராப்ளம் நமக்கு வந்துட்டு இப்போது ஒரு சில டைமில் வந்துட்டு ஃபுட்டு ஏதோ அதிகப்படியானதை எடுத்துட்டாலோ, இல்லை அது உடல் சரியில்லாத நேரங்களில் அது எடுத்த ஃபுட்டு டைஜஷன் ஆகாத ஸ்டேஜோ, இந்த மாதிரி இதெல்லாம் வந்துட்டு நமக்கு ரெக்டிஃபை பண்ணக்கூடியது வந்து பார்த்திங்கனாக்கும் இந்த லிவர் டானிக் லீவ் ஃபிஃப்டி டூவில் வந்துட்டு Himalaya Liv fifty two liver tonic. So இந்த லிவர் டானிக் எவ்வளோ அளவு கொடுக்கலான்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தாராளமாக பெரிய சேவல்களாக இருக்குது, கோழிகளாக இருக்குது அப்படின்னா ரெண்டு எம்எல்லேருந்து ரெண்டரை எம்எல் வரைக்கும் கொடுக்கலாம். நான் கொடுத்துருக்கேன், சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா வந்துட்டு இதே இது வந்து சின்ன சிக்ஸாக இருக்குனாக்கும் இப்போ ஒரு மாதத்து குஞ்சுகளாக இருக்குன்னா தாராளமாக அரை எம்எல் கொடுக்கலாம், ஒன்றும் பண்ணாது. அதே மாதிரி வந்துட்டு இந்த என்ஃப்ளாக்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா வந்து பெரிய சேவல்களாக இருக்குது அப்படின்னாக்கா ஜீரோ பாயிண்ட் ஃபோர் எம்எல்லேருந்து ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் எம்எல் வரைக்கும் கூட கொடுக்கலாம், சரிங்களா? இது வந்துட்டு ஒரு நாளைக்கு ரெண்டு நேரம் கொடுக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. அதே மாதிரி ஆக்சிடெட்ராசைக்ளின் டானிக் பார்த்தீங்கன்னாக்கா வந்துட்டு பெரியதாக இருக்குது அப்படின்னாக்கா ஒரு ஒரு எம்எல் கொடுக்கலாம். இதே இது வந்து சின்ன சிக்ஸாக இருக்குது அப்படின்னாக்கா வந்துட்டு ஒரு அரை எம்எல் கொடுக்கலாம், சரிங்களா? இது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கும் ஜென்ரலாக அதாவது வந்துட்டால் நம்ம வந்துட்டு இந்த மாதிரி ப்ராப்ளத்தை ஓவர் கம் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுறது. இதே இது வந்துட்டு நமக்கு எந்த தொந்தரவும் இல்லை, பண்ண நார்மலாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால் அப்போ வாரத்தில் ரெண்டு நாள் வந்து இந்த என்ஃப்ளாக்ஸையும் அதே மாதிரி லிவர் டானிக்கும் வந்துட்டு நம்ம கலந்து வைக்கலாம். அதில் வந்துட்டு ஒரு ஒரு மூடி, ஒரு மொத்தத்துக்கு ஒரு மூடினா ஒரு பதினஞ்சு எம்எல் எடுக்கலாம். இதில் வந்துட்டு ஒரு ஒரு எம்எல் எடுக்கலாம். ஸோ ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி நம்ம தண்ணியில் கலந்து வைக்கலாம். அடுத்து பார்த்திங்க அப்படின்னீங்கனாக்க வந்துட்டு இந்த ஆக்சிடெட்ராசைக்ளின் டானிக்குங்கிறது வந்துட்டு ஒரு கல்லுக்கு, அதாவது ஒரு லிட்டருக்கு வந்துட்டு ஒரு அஞ்சு எம்எல் வீதம் வந்து நம்ம தண்ணியில் மிக்ஸ் பண்ணி வைக்கலாம். இது வந்து வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் வந்துட்டு இந்த மாதிரி நம்ம மாற்றி வச்சுக்கிட்டு வந்தோம் அப்படின்னம்னாக்கும் வந்துட்டு கண்டிப்பாக நமக்கு வந்துட்டு பேசிக் ஆன்டிபயோட்டிக்காக யூஸ் ஆகிட்டு இருக்கும். பாருங்கள் நண்பர்களே, வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.